நான் மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு டாப்போட லென்த்து நாற்பத்தி ஒன்றரை, ஷோல்டர் பதினஞ்சே கால், ஸ்லீவ் லென்த்து பதினஞ்சு, ஸ்லீவ் ரவுண்டு பதினொன்றரை, ஆம் ரவுண்டு பதினேழு, அப்பர் செஸ்ட்டு முப்பத்தி ஏழரை, வேஸ்ட் முப்பத்தி நாலு, சீட் நாற்பதரை, பேக் நெக் எட்டே முக்கால், ஃப்ரண்ட் நெக் ஆறரை இன்ச்சு. இந்த அளவு வச்சு நம்ம குர்த்தி எப்படி கட் பண்ண பார்க்கலாம். முதல்ல பாட்டமில் ஒரு லைன் போட்டுக்கலாம், ஒரு இன்ச்சு தள்ளி. அதுக்கப்புறமா லென்த்து வந்து நாற்பத்தி ஒன்றரை இல்லையா, அதில் வந்து ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணி முப்பத்தொம்போது வரைக்கும் நான் ஒரு மார்க் போடுறேன். ஷோல்டர் கிட்ட ஒரு மார்க் போடுறேன். அடுத்தது இப்போ நம்மளுக்கு வந்து ஆம் ரவுண்ட் எவ்வளோ, பதினேழு இல்லையா, பதினேழில் பாதி எட்டரை, இதுலேருந்து ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணி ஒரு லைன் மார்க் ஒன்று போட்டுக்கோங்க. அடுத்தது வெயிஸ்ட்டு, இடுப்போட அந்த கோடு, இடுப்பு கோடு பதினாலரை இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். சீட்டோட அளவு வரும் இல்லையா, அந்த இடத்துல ஒரு கோடு இருபத்தி ரெண்டு இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த மார்க்கிங்க்கெலாம் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுக்கலாம், கிராஸ் லைன் போட்டுக்கலாம். சீட் லைனு, இடுப்பு லைனு, செஸ்ட் லைனு, இது வந்து ஷோல்டர் லைன். இப்போது சீட்டோட அளவு நம்மளுக்கு நாற்பதரை, நாற்பதரையில் நாலில் ஒரு பாகம், பத்து ஒரு புள்ளி, half inch loose allowance, one inch வந்து நம்ம தைக்கிறதுக்காக துணி. இது சீட்டோட மார்க்கிங். அடுத்தது மறுபடியும் பாருங்கள், நாற்பது நாலில் ஒரு பாகம், பத்து ஒரு புள்ளி, half inch loose allowance, one inch தைக்கிறதுக்காக துணி. இது மொத்த அளவு பன்னெண்டு வந்தது இல்லையா. பாட்டமில் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி பதிமூணு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணுறேன்.
இடுப்போட அளவு பார்த்துக்கோங்க, முப்பத்தி நாலு. இடுப்போட அளவு முப்பத்தி நாலு. முப்பத்தி நாலு நாலில் ஒரு பாகம் எட்டரை இன்ச்சு, ஒரு half an inch loose allowance, ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு வந்து டாட் பிடிக்கிறதுக்காக பேக்கில் மட்டும் டாட் போடுவேன். ஸோ டாட் நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது செஸ்டோட லூஸ் அலவன்ஸ் முப்பத்தி ஏழில் முப்பத்தி ஏழு முக்கா, முப்பத்தி ஏழு முக்கானாக்கா ஒம்போதே கால் ஒரு புள்ளி நாலில் ஒரு பாகம். இது வந்து முக்கால் இன்ச்சு லூஸ் அலவன்ஸ் கொடுத்துருக்கேன். அடுத்தது ஷோல்டரோட அளவு. ஷோல்டர் அளவு பாருங்கள், ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. பதினஞ்சரையில் பாதி ஏழு முக்கால் ஒரு புள்ளி, அது கூட ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கணும். இந்த எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண ஆஃப் இன்ச்சு கூட நெக்கோட டீப் எவ்வளோ எட்டே முக்கா, எட்டே முக்கானாக்கா ரெண்டே கால் மைனஸ் பண்ணணும், ஷோல்டரில் குறைக்கணும். இப்போது எங்கே என்ன அளவு வந்ததோ பாட்டம்லேயும் அதே அளவு மார்க் பண்ணிக்கோங்க செஸ்ட் லைனில். இப்போது இதுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. செஸ்ட்லேருந்து இடுப்பு வரைக்கும் ஒரு லைன் போட்டுட்டேன். இப்போ இடுப்புலேருந்து சீட் வரைக்கும் ஒரு லைன் போடுறேன். அடுத்தது இந்த மார்க்கிங்லேருந்து சீட்டோட அந்த மார்க்கிங் மடிக்கிறதுக்காக நம்ம துணி விட்டு மார்க் பண்ணியிருக்கோம் பாரு, அங்கேருந்து கீழே பதிமூணு இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அதுக்கு ஒரு லைன். ஸோ அந்த லைன் போட்டாச்சு. ஸோ மார்க்கிங் வந்து ஓரளவுக்கு நம்ம முடிச்சிட்டோம். அடுத்தது ஆம் ரவுண்டு வரைகிறேன் நான். வரைஞ்சிட்டு செக் பண்ணி பார்க்குறேன். பதினெட்டரை வரணும் நம்மளுக்கு. இங்கே எவ்வளோ இருக்குது? பதினேழு இருக்கா? பதினெட்டு வரணும். பதினெட்டு வந்து பதினெட்டரை வந்திருக்கு. இதில் ப்ளஸ் ஒன் இன்ச்சு, பதினேழு ப்ளஸ் ஒன் இன்ச்சு பதினெட்டு வரணும். நம்மளுக்கு பதினெட்டரை வந்திருக்கு. ஸோ கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு மேலே தள்ளி ஒரு மார்க்கிங் போட்டு இப்போ செக் பண்ணி பார்த்தா கரெக்டாக அந்த பதினெட்டு இன்ச் இருக்கும். ஷோல்டர் பட்டி ரெண்டரை இன்ச்சு ரெடியாக வர மாதிரி வச்சுருக்கேன். கால் இன்ச்சு உள்ளே தள்ளி ஒரு மார்க்கிங் போட்டிருக்கேன். இந்த இடத்துலேருந்து ரெடி மார்க்கு எட்டே முக்கால் இன்ச்சு எங்கே வருதோ எட்டே முக்கால் இன்ச்சு எங்கே வருதோ பேக் நெக்கு டீப்பு அங்கே மார்க் பண்ணிவிட்டு ஒரு கால் இன்ச்சு மேலே தள்ளி ஒரு மார்க்கிங் போட்டுக்கோங்க. இப்போ இங்கே கிராஸ் லைன் போட்டுட்டு லேசாக ஒரு ஒரு கால் இன்ச்சு கிராஸ் எடுத்து நான் வளைவு நெக்கோட ரவுண்டு வரைஞ்சிருக்கேன். இடுப்பு கிட்ட வந்து லைட்டாக வந்து இந்த ஷேப் எடுப்போம் இல்லையா, அந்த ஷேப்பை வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நான் நெக்கு கட் பண்ணுறேன். இது பேக்கில் வந்து ஜ துணி பத்தல ஜாயின் போட்டிருக்கேன் லைனிங்கில். லேசாக இங்கேருந்து கிராஸாக கட்டிங் கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டரை வந்து ட்ராப் ஆகாது. இந்த மாதிரி லேசாக கிராஸ் பண்ணி கொண்டு போனீங்கன்னா ஷோல்டர் ட்ராப் ஆகிற ப்ராப்ளம் வராது. ஓகே, நான் மூணு சுடிதார் ஒரே ஒரே மடிப்பில் போட்டு கட் பண்ணுறேன். அடுத்தது ஆம் ரவுண்ட் கட் பண்ணிக்கிறேன். நான் கட் பண்ணுற மாதிரி ஷேப் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆம் ரவுண்டில் வந்து இந்த ரிங்கிள்ஸ்லாம் வர ப்ராப்ளம் வராது. அதே மாதிரியே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது சைடு வந்து நான் வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு விட்டு சைடு வந்து கட் பண்ணுறேன். இப்போது இந்த சீட் அளவு வந்து நம்ம பாட்டம் வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டோம் இல்லையா, அந்த அப்படியே அந்த கோடு வரைக்கும் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம கட்டிங் முடிச்சிட்டோம். இந்த வீடியோவில் எதனா உங்களுக்கு டவுட் இருந்ததுனாக்கா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்தடுத்து கமெண்ட் பார்த்துட்டு எதாவது டவுட் இருந்தால் நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு இன்னொரு வீடியோ பண்ணலாம். பேக்கில் வந்து இந்த ஊசி குத்து போட்டு டாட் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த லைன்லேயும் ஊசி குத்து போட்டு தைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக நான் ஊசி குத்து போட்டுடுறேன். இந்த ஷேப்லேயே ஊசி குத்து போட்டோம்னா அதே அந்த ஊசி குத்துலேயே நம்ம வந்து ஸ்டிச்சிங் போட்டால் கரெக்டாக மார்க்கிங் என்ன மார்க்கிங் வந்ததோ அதே அளவு ஸ்டிச்சிங் வந்துடும்.
இப்போ இங்கே ஒரு நாச் போட்டுக்கலாம். இடுப்புக்கிட்டேயும் நாச் போட்டுக்கலாம். அதே மாதிரி அந்த சீட் கிட்டேயும் வந்து நம்ம நாச் போட்டுக்கலாம். ஓகே, ஃப்ரண்ட் நெக் அகலம் கட் பண்ணும்போது பேக் நெக் அகலத்தை விட ஃப்ரண்ட் நெக் அகலம் வந்து நான் வந்து கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு கம்மியாக வந்து கம்மி பண்ணி கட் பண்ணுவேன். அப்படி கட் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு ஷோல்டர் ட்ராப் ஆகிற ப்ராப்ளம் வராது. இது ஃப்ரண்ட் நெக்கு டீப் வந்து ஆறரை இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன், கால் இன்ச்சு மேலே தள்ளி. இப்போது ஃப்ரண்ட்டோட வந்து ஆம் ரவுண்டு வந்து ஷேப் எடுக்க பாருங்கள். நான் எடுக்கிற மாதிரி ஷேப் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும் ஃபிட்டிங். லேசாக எடுத்தால் போதும், ப்ளவுஸில் எடுக்கிற மாதிரி எடுக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக எடுத்தால் போதும். அதே மாதிரி ஷோல்டர் வந்து லைட்டாக தட்டிட்டு இந்த இடத்துலயே வந்து ஆம் ரவுண்ட் கிட்டேயே மேலே வந்து லைட்டாக தட்டி எடுத்தோம்னா ஃபிட்டிங் பக்காவாக இருக்கும். இது வந்து மேல் துணியில் போட்டு நான் மார்க் பண்ணுறதுனால மேல் துணியில் வந்து நான் டீஸ் மார்க் போட்டிருக்கேன். அந்த டீஸ் மார்க்லேருந்து நான் நாற்பத்தி ஒன்றரை இன்ச்சு வந்து லென்த்து வைப்பேன். லைனிங் வந்து ரெண்டு இன்ச்சு குறைச்சி மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளுக்கு கரெக்டான அளவுக்கு நம்ம லென்த்து கிடச்சிரும். ஸோ இங்கே வந்து நான் நாற்பத்தி ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி துணியை நம்ம விட்டு ஃபோல்ட் பண்ணி கட் பண்ணோம்னா நம்ம த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வந்து கட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு துணி பத்தும். அந்த மாதிரி ஃபோல்டு வந்து இந்த மாதிரி போட்டு பண்ணிக்கோங்க. இப்போ மேல் துணிலையும் போட்டு நான் வந்து கட்டிங் எடுத்துட்டேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னாக்கா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் வந்து பார்த்து கட்டிங் கற்றுக்கலாம். இப்போ நான் ஸ்லீவ் கட் பண்ணுறேன். ஸ்லீவுக்கு வந்து பாட்டமில் ஒரு லைன் போடுறேன். ஸ்லீவ் லென்த் வந்து பதினஞ்சு இன்ச்சு, கையோட உயரம் வந்து பதினஞ்சு, ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா தள்ளி ஒரு மார்க் போட்டு இங்கேருந்து செஸ்ட்டில் பத்தில் ஒரு பாகம் முப்பத்தி ஏழு முக்கால் இல்லையா, அதனால் மூணு முக்கால் ஒரு புள்ளி எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி இந்த லைன் வரைஞ்சிக்கணும். இப்போது நம்ம ஆம் ரவுண்ட் எவ்வளோ வச்சோம், பதினேழு ப்ளஸ் ஒன்று பதினெட்டு இன்ச்சு இல்லையா, அதில் பாதி ஒம்பது, ஒம்பது இன்ச்சு. ஒரு புள்ளி நம்ம வந்து கைக்கு வந்து கம்மியாக மார்க் பண்ணால் இன்னும் ஃபிட்டிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் பாதி நாலரை இந்த மாதிரி லைன் போட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டான அந்த ஸ்லீவோட ஷேப் வந்து கிடச்சிரும். கையோட சுற்றளவு பதினொன்றரை, அதில் பாதி அஞ்சே முக்கால். மேலேருந்து அந்த நாலு இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங் போட்டு பதிமூன்று இன்ச்சு எடுத்தோம் இல்லையா, ஒரு ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு பதினாலரை ஏழே கால் வர மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷேப் ஸ்கேல் இருந்ததுனாக்கா இந்த மாதிரி நீங்கள் ஷேப்பாக ஸ்லீவ் கட் பண்ணிங்கன்னா கையோட ஃபிட்டிங் வந்து போடும்போது ஆம் ரவுண்டு கீழே வந்து லூஸ்லாம் எதுவுமே வராது, ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணியை விட்டு நான் கட் பண்ணி எடுக்கிறேன். சென்டர் நாச் போட்டுக்கிறேன், இங்கேயும் நாச் போட்டுடுறேன். இப்போது ஃப்ரண்ட் ஷேப் எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் தெரியறதுக்காக ஒரு நாச் ஒன்று போட்டேன்.
இது வந்து ஃப்ரண்ட் வந்து எம்ப்ராய்டரி இருக்கிறதுனால நான் லைனிங்கில் கட் பண்ணலை. ஸோ இது வந்து இந்த மாதிரி மேலே போட்டு கட் பண்ணி எடுத்துப்பேன். அதே மாதிரி லைனிங்கை விட ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணி கட் பண்ணிட்டேன். இப்போது ஃப்ரண்ட்டு பார்ட்டும் மேல் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. ஒரிஜினல் பீஸு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். கடைசியாக thanks for வாட்சிங்.